ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் ஏய், எல்லாரும் இங்க வந்து ஃப்ரெஷ் ஆயிக்கோங்க. நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் 14 கிலோமீட்டர் உள்ள போக வேண்டியது இருக்கு.
அப்படியா?
அந்த சைடு உள்ள போகணும். அந்த பக்கமா சீக்கிரம் வாங்க. ஆ வாங்க வாங்க. ஆ அங்க போய் ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க.
என்ன
சொம்பு சொம்பு தம்பி, ஒரு சொம்பு குடுறா.
இந்தாடா சொம்பு. அண்ணா, இந்த சொம்பு என்ன விலைண்ணா? இந்தா மச்சான். டேய் இந்தா அதை படி.
எங்கடா போகிறோம் ஜொத்தா ஊற்றிக்கிட்டு? ஆ
வாடா, நல்லா காத்தோட்டமாக போயிட்டு வரலாம்.
ஆ என்னது இங்கே கக்கூஸ் இல்லையா?
டேய், இதை பற்றிலாம் உனக்கு தெரியாதாடா?
என்னது?
இங்கெல்லாம் இப்படி தாண்டா போகணும்.
ஆ
ஆ அடே, வெளில இப்படி போகிறது எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
என்னடா இது, யாராவது பார்த்துட்டா?
பொண்ணு வீட்டில் கக்கூஸ் இருக்காதா?
ஏய் டேய், பொண்ணை தான் அங்கே கூப்பிட்டு வந்துடுவல்ல.
ஆ
இருந்தாலும் நம்ம கண்டிஷனாக சொல்லிடணும், அங்கெல்லாம் வந்துட்டு வெளில போகக்கூடாதுன்னு.
டேய், எப்படி இருந்தாலும் இவ்வளோ பணம் கொடுத்துருக்குல்ல. டேய் விஜேஷ், எவ்வளோ செலவு பண்ணி கக்கூஸ் கட்டினாலும் அவன் வெளியே போய் பழகிட்டான்னா இதை விடவே மாட்டான்.
ஆ
விஜேஷ், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ ம்
டேய், நீயும் பொண்டாட்டி சேர்ந்து பைப்பு கடையில் அசிங்கம் பண்ணி வச்சிங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ஆ
ம்.
ஏய் நில்லு, அந்த இடம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, அங்கே போகலாம்.
நான் முதல்ல போறேன்.
ஓ, இதுக்கு தானே.
என்னடா இது?
விஜய்சே, இது மன்னப்பா, அவருக்கு ஒரு 3000 கொடுங்க.
வணக்கம் வணக்கம்.
நம்ம இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போறோம்ல, அது இவங்களோடது தான்.
டேய், ஒரு பொண்ணுக்கு 3000 தான், அதுக்காக பணம் இருக்குன்னு வீணாக செலவு பண்ணிருக்காத, என்ன புரியுதா?
இந்தாங்க, இதை அவருக்கு கொடுத்துருங்க.
ஆ ஆ வச்சுக்கோ.
ஆ
ஆ
விஜேஷ், நீ ஊருக்கு போய் இதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஊருக்கு போய் இதை சொன்னேன்னு வையி, ஊர்ல இருக்கிற எல்லாரும் பொண்ணை தேடி இங்கே வருவானுங்க.
ம் ம்
நாளைக்கு அங்கே இருக்கிற பொண்ணுங்க சொல்லுவாங்க எனக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயி போதும்னு. அதனால வேற ஒன்றும் பேச வேணாம். நானும் குடகுல இருந்து கல்யாணம் பண்ண போகிறேன்.
உனக்கா?
ம்.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 19 வயசு 20 வயசுனா ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் போல இருக்குதே. என் வயசு வச்சு பார்த்தா கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ வயசு 30.
ஆ ஆ போதும் போதும், கொஞ்சம் நிறுத்துறியா?
என்ன
உனக்கு 40ஆவதுன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
அதுவும் இல்லாம இவனுக்கு இங்க பொண்ணு கிடைச்சதுன்னு வையி, மொழி தெரியாம இவன் என்ன பண்ணுவான் இங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், நான் தான் இவங்க கூட கொஞ்ச நாள் இருக்க போகிறேன்ல, என்ன?
இவனும் அவளும் படுக்கிற இடத்துக்கு நீ போவியா? மொழி சொல்லி கொடுக்க. ஆ?
அங்கெல்லாம் வந்தால் நீ அடி வாங்குவ.
இல்லைடா, அது வந்து பாஷை ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆ
ஏ வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. ஆ சீக்கிரம் வந்துட்டு கோயில் போயிட்டு சாமி கூப்பிட்டு வந்துடலாம், சரியா? ம். ஏய், இது ரொம்ப வருஷம் பழைய கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் போயிட்டு வந்தால் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். வணக்கம்மா, வாங்க வாங்க. இவங்க கேரளாலேருந்து வந்திருக்காங்க. ஒரு 1500 ரூபா கொடு.
இங்க தொட்டதுக்கெல்லாம் காசு தான் போல.
ஆ
ஒரு ரூபா இருக்கா?
ஆ ஆ ம்
ஆ ஆ ஆ.
thanks.
இதோ வந்துட்டு இருக்கான்டா.
விஜேஷ், நான் சொன்ன பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஆஃபர் இருக்கு.
ஆ ம்
போற வழியில ஒரு பொண்ணு இருக்கு.
ம்
100 ஏக்கர் மிளகு தோட்டம்,
ஆ ஆ
ஒரு 10-60 மாடு.
ஆ
ம்
அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. என்ன சொல்ற, பார்க்கலாமா?
ம் ம் ம்.
விஜேசு பாருடா, இது ஓகேன்னா இங்கேயே செட்டில் ஆயிரு.
பின்ன இவனும் அங்கேயே செட்டில் ஆயிடுவான்டா.
செட்டில் ஆகிறதுக்கு பெரிய மாளிகை பாரு.
ஆ
ஆ ஆ
இல்லை, நான் வந்து முதல்ல பொண்ணை பார்த்துட்றேன். ஆ போலாம்.
என்னடா டே,
ஏய் கொல்லப்பா, வா வா, போலாம் போலாம்.
இதெல்லாம் எந்த ஊர்?
ஏய் பார்த்து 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 வாங்கப்பா. ஆ இதான் வீடு.
இதுதான் ஊடா?
அண்ணா வணக்கம்ண்ணா. இவங்க தமிழ்நாடுல இருந்து வந்திருக்காங்க.
இது ஓகே தானே?
Double okay.
அப்புறம் மாத்தி சொல்லாத.
இல்லை, இது போதும், வா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ உட்காருங்க. ஆ ஆ வணக்கம்.
வாங்க உட்காருங்க.
இவர் தான் மாப்பிள்ள.
வாங்க.
என்ன பேர்?
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
பேரு
ஆ
நல்லா இருக்கல மச்சான்.
இந்தாங்க பிடிங்க.
ம்
ம் ம். ஏ மல்லேஸ்வரி கூப்பிடுங்க.
மல்லேஸ்வரி.
ம் மல்லீஸ்வரி, நல்ல பேர். ம் ம்
பெரிய இடம்டா மச்சான்.
முதல்ல வந்தது யாரு?
சார் அது வேலை பார்க்குற பொண்ணு சார், வேலைக்காரி சார்.
ஆ
வாடா அப்படியே போயிடலாம்.
கொடுக்கப்பா இல்லை திம்மப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா? அப்பா செம, இது கரெக்டு.
சரிங்க, அப்புறம் நான் வரேன்.
ஆ வாங்க.
அந்த வேலைக்காரின்னா பார்க்கலாம். 100 ஏக்கர் தென்னந்தோட்டம், என் வாயை பிடிக்கிறாதீங்க. ஏ மச்சான், கொஞ்சம் நீ போட்டு.
இப்பதானே போயிட்டு வந்த.
திமையா, இது வரைக்கும் பார்த்த பொண்ணு யாரு காமிச்சது?
ம் அது அவங்களோடது, அது நம்மளோடது.
இனிமே பார்க்க போகிறது மல்லியா, இங்கே வா
என்னடா ஆச்சு?
ஆ
வா வா.
ஆ ஆ என்ன?
இந்த செலவு வச்சுக்கோ, கிளம்பு.
ஏன் என்ன?
இனிமே இப்படி ஏமாத்தினா முட்டை வச்சிருவேன். கிளம்பு சொல்லு அந்த நாயை.
நீங்கள் போங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
வா போலாம்.
போங்க சார், போங்க.
போங்கடா, உங்களுக்கு பொண்ணும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது, போங்கடா.
மா, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
வேற பார்க்கலாம்.
கொஞ்சம் வயசான பொண்ணு இருந்தா காமிங்க.
சரி வேற காட்டுறேன் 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 காட்டுறேன். இதை பாருங்க, எப்படி இருக்கு சார்? நல்ல பொண்ணு சார். இது எப்படி இருக்கு?
ஆமா, நீ பாக்ஸா கேட்டிருக்கியா? வா, நான் உனக்கு காட்டுறேன் வா.
ஏ வேணாம்
இருந்தாலும் சொல்கிறத
ஏய் வாடா.
வேணாம் வேணாம்.
கேட்டியா? குழந்தை திருமணம், ஜாமீன் கூட கிடைக்காது, உள்ளே போயிடுவேன்.
ஆ வேணாம் வேணாம் வேண்டாம் சார், நான் காட்டுறேன் வாங்க.
ஆ எங்களுக்கெல்லாம் வேணாம்.
ஏய், ஒன்று பொண்ணு பார்க்க வந்திருக்காரு. சரியா போச்சு.
எனக்கு என்னமோ சரியாக வரும்னு தோணலடா.
இவனெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது?
அங்கே இல்லை அங்கே இல்லை, சொல்கிறத கேளு. அது போய் மரத்தில் மாட்டி நான் பிடுங்கும்போது வேற வாங்கி தரேன், வேற வாங்கி தரேன்.
உன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்கிட்ட வந்து விளையாடாதன்னு.
ஐயோ ஐயோ, டேய் எங்கள் அக்கா பார்த்தா விளக்கு மரத்தில் வச்சுருவாங்க.
இன்னும் கொஞ்சம் வயசானது.
கிளம்புங்க.
ஏய்
ஆ ஆ
பசங்களெல்லாம் கூட்டின்னு வந்துட்டு.
ஆ ஆ வா வா.
மச்சான், நல்ல வீடுடா.
இதுதான் வீடு.
மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி வராது.
ஆ, இதுதான் பொண்ணு வீடு.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
ஆ, இவங்க அம்மா, இவங்க மாமா, இவரு பையன். இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க. எங்க உங்க பொண்ணு? கூப்பிடுங்க. காவேரி,
எனக்கு இது ஓகே மச்சான்.
எப்படி இருக்கீங்க?
டீ டீ
வாமா.
பேசக்கூட கூடாதா?
அக்கா, இவர் கொஞ்சம் பேசணுமா?
இவருக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா, பேசிட்டு வரியா?
ம், சரிம்மா.
ம்
வாப்பா வா,
போ போய் பேசுங்க
ஆ போயிட்டேன் போயிட்டேன்
ஆ போ போ.
போ,
ஆ வாங்க.
போகிறேன் மச்சான்.
சார்.
போய் பேசிட்டு வா.
நீ
கொஞ்சம் இங்க வாங்க.
ஓ,
ம்,
எங்கடா போற? வாடா அப்படி.
நம்மளும் இல்லையா?
அவன் போகணும்.
போமா.
ஹலோ,
ஹலோ.
உங்கள் பேர் என்ன?
ஆ,
அம்மா.
ஏமா, உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க.
ம், காவேரி.
காவேரி, நல்ல பேர்.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
என்னது?
ஆ, உன் வேலை என்னன்னு கேக்குறா.
Painting painting.
ஆ contractor contractor. ஆ
10-20 பேர் வேலை பார்க்குறாங்க.
ஆ,
ஓ,
கார் இருக்கு, கார் இருக்கு அவர்கிட்ட.
கார் இருக்கு, வீடும் இருக்கு.
ம்.
டே டே, நீ கேளுடா.
மச்சான், அவ பேர் என்னன்னு கேட்கலாம்டா.
சரி, பேரை கேளு.
பாப்பா, உன் பேரு?
வயசு என்ன ஆகுது?
உன் வயசு எவ்வளோ ஆச்சுமா?
ஆ, 19.
19.
ஓ, எனக்கு வயசு 30
ம்.
29 தான், 29.
29.
ஆ.
அம்மா என்ன புடிச்சிக்கிறான்னு கேளுங்களேன்.
அவரு உனக்கு அவரை பிடிச்சிருக்கான்னு கேக்குறாரு.
ஆ
ம்.
மச்சான் ஓகே. என்ன நல்லா புடிச்சிக்குதா?
புடிச்சிருக்கு.
எனக்கும் புடிச்சிக்குது. அப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணவா?
ம்.
மச்சான் மச்சான் ஃபிக்ஸ் பண்ணிடுறா.
ஆ
50,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ம், நல்லா இருமா.
கடவுளே, இந்த கல்யாணமும் நல்லபடியாக முடியணும். கடவுளே, இதை அப்படியே கூட இருந்து காப்பாற்றணும்.
டேய், இதில் கொஞ்சம் போட்டுட்டு நான் அவளுக்கு வச்சு விடவா?
ஏ அடி, இப்போதான் உன்னை கட்சிக்குது அதுக்குள்ள.
வேணாம்.
டேய் அமைதியாரா.
அது வேற வேற யாருக்கும் காமி கூடாதுன்னு சொல்லிடுங்க.
ஏ, காசு கொடுத்து புக் பண்ணியா?
ஆ அப்போ சரி.
யாருக்கும் காட்ட மாட்டேன்.
ஆ வரேன் வரேன். ஏய் நீ வாடா என் கூட.
ஓ அப்படியா?
ஆ, வா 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 வா. சார் எப்படி இருக்க?
இது உங்களுக்கு இருக்கட்டும்.
ஆ.